வணக்கம். இன்று 25/12/2025 வியாழக்கிழமை காலை 8 மணி நிலவரப்படி அணைகளின் நீர் நிலவரம் பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் மேட்டூர் அணையை பற்றி பார்க்கலாம். மேட்டூர் அணையின் உயரம் 120 அடி, நீர் இருப்பு 109.5 அடி, நீர் கொள்ளளவு 93.47 TMC, நீர் இருப்பு 77.4 TMC, நீர்வரத்து வினாடிக்கு 938 கன அடி, நீர் திறப்பு வினாடிக்கு 8403 கன அடி. அடுத்ததாக KRS அணையின் உயரம் 124.8 அடி, நீர் இருப்பு 123.9 அடி, நீர் கொள்ளளவு 49.45 TMC, நீர் இருப்பு 48.6 TMC, நீர்வரத்து வினாடிக்கு 2521 கன அடி, நீர் திறப்பு வினாடிக்கு 1540 கன அடி. கபினி அணையின் உயரம் 65 அடி, நீர் இருப்பு 56.6 அடி, நீர் கொள்ளளவு 19.5 TMC, நீர் இருப்பு 14.6 TMC, நீர் வரத்து வினாடிக்கு 150 கன அடி, நீர் திறப்பு வினாடிக்கு 208 கன அடி. ஹேரங்கி அணையின் உயரம் 129 அடி, நீர் இருப்பு 98.2 அடி, நீர் கொள்ளளவு 8.5 TMC, நீர் இருப்பு 3.4 TMC, நீர்வரத்து வினாடிக்கு 125 கன அடி, நீர் திறப்பு வினாடிக்கு 300 கன அடி. ஹேமாவதி அணையின் உயரம் 117 அடி, நீர் இருப்பு 99.8 அடி, நீர் கொள்ளளவு 37.1 TMC, நீர் இருப்பு 22.6 TMC, நீர்வரத்து வினாடிக்கு 301 கன அடி, நீர் திறப்பு வினாடிக்கு 3950 கன அடி. பவானிசாகர் அணையின் உயரம் 105 அடி, நீர் இருப்பு 98.9 அடி, நீர் கொள்ளளவு 32.8 TMC, நீர் இருப்பு 27.7 TMC, நீர்வரத்து வினாடிக்கு 429 கன அடி, நீர் திறப்பு வினாடிக்கு 2438 கன அடி.
அமராவதி அணையின் உயரம் 90 அடி. நீர் இருப்பு 84.6 அடி. நீர் கொள்ளளவு 4.7 TMC. நீர் இருப்பு 3.5 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 27 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 225 கன அடி. முல்லை பெரியாறு அணையின் உயரம் 152 அடி. நீர் இருப்பு 133.5 அடி. நீர் கொள்ளளவு 10.7 TMC. நீர் இருப்பு 5.5 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 204 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 1000 கன அடி. வைகை அணையின் உயரம் 71 அடி. நீர் இருப்பு 55.4 அடி. நீர் கொள்ளளவு 6.9 TMC. நீர் இருப்பு 2.8 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 238 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 1514 கன அடி. பாபநாச அணையின் உயரம் 143 அடி. நீர் இருப்பு 128.6 அடி. நீர் கொள்ளளவு 5.5 TMC. நீர் இருப்பு 4.6 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 331 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 800 கன அடி. மணிமுத்தாறு அணையின் உயரம் 118 அடி. நீர் இருப்பு 108.8 அடி. நீர் கொள்ளளவு 5.5 TMC. நீர் இருப்பு 4.6 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 224 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 410 கன அடி. பேச்சிப்பாறை அணையின் உயரம் 48 அடி. நீர் இருப்பு 41.9 அடி. நீர் கொள்ளளவு 4.5 TMC. நீர் இருப்பு 3.4 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 391 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 550 கன அடி. பெருஞ்சாணி அணையின் உயரம் 77 அடி. நீர் இருப்பு 64.7 அடி. நீர் கொள்ளளவு 2.9 TMC. நீர் இருப்பு 1.7 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 65 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 550 கன அடி. கிருஷ்ணகிரி அணையின் உயரம் 52 அடி. நீர் இருப்பு 47.5 அடி. கொள்ளளவு 1.6 TMC. நீர் இருப்பு 1.9 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 555 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 772 கன அடி. சாத்தனூர் அணையின் உயரம் 119 அடி. நீர் இருப்பு 118.7 அடி. கொள்ளளவு 7.3 TMC. நீர் இருப்பு 7.5 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 255 கன அடி. சாத்தனூர் அணையில் நீர் தற்போது திறந்துவிடப்படவில்லை.
சோலையாறு அணையின் உயரம் 160 அடி. நீர் இருப்பு 125.1 அடி. கொள்ளளவு 5.4 TMC. நீர் இருப்பு 3.8 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 93 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 170 கன அடி. பரப்பிக்குளம் அணையின் உயரம் 72 அடி. நீர் இருப்பு 69.2 அடி. நீர் கொள்ளளவு 13.5 TMC. நீர் இருப்பு 12.7 TMC. நீர் வரத்து வினாடிக்கு 240 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 270 கன அடி. ஆழியாறு அணையின் உயரம் 120 அடி. நீர் இருப்பு 115.5 அடி. கொள்ளளவு 3.8 TMC. நீர் இருப்பு 3.5 TMC. நீர்வரத்து வினாடிக்கு 107 TMC. நீர் திறப்பு வினாடிக்கு 183 TMC. Thirumurthy அணையின் உயரம் 60 அடி. நீர் இருப்பு 45.8 அடி. நீர் கொள்ளளவு 1.7 TMC. நீர் இருப்பு 1.7 TMC. நீர் வரத்து வினாடிக்கு 82 கன அடி. நீர் திறப்பு வினாடிக்கு 614 கன அடியாக உள்ளது.